குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அசோக் செல்வன் நடிப்பில் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
அப்ப இந்த மகம் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா அகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி உன்னுடைய புற வாழ்க்கையிலையும் அக வாழ்க்கையிலையும் ஒழுங்கா வாழ வைக்கக்கூடிய ஒரு திருநாள். ஏன்னா முருகப்பெருமான் தான் ஆண்மகனுக்குள்ள பிறந்தவர். சிவபெருமான் நெற்றிகண்ணிலிருந்து பிறந்தவர். அதனால வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறக்காத ஒரு ஆண்மகனுக்கு மட்டும் பிறந்தவர் முருகப்பெருமான். இது வந்து 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா Thiruchendur ல சிறப்பாக நடக்கும். அதுல 10 நாள் திருவிழாவிலையும் பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு அலங்காரங்கள்ல முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுப்பார். அங்க Thiruchendur ல இருந்து அந்த முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்துல மேலே ஏறி வருவார். அந்த ஏறி வர்றதை பார்த்தா தொடர்ச்சியா பச்சை சாத்துறதை உங்களுக்கு தரிசனம் பண்ணீங்கன்னா கிடைக்காமல் விடவே விடாது. அரசு பணி, அதிகார பணி, ஆளுமையான பணி கிடைச்சே தீரும். பச்சைங்களை நீங்க சைன் பண்ணியே தீர்வீங்க. உண்மையாலுமே நீங்க பெரிய முருக பக்தர் தாங்க. ஏன்னா நீங்க குடிக்க மாட்டேன்னு வைராக்கியமா இருந்து பசியோட இழுத்தீங்க, உங்களுக்கு முருகன் பானகமே கொடுத்தாரு. அதுதான் அந்த அதிசயத்தை. உண்மையான தத்துவம் என்னன்னா, இந்த ஆர்ச்சா இருக்காரு பாருங்க, ஆர்ச்சா முருகப்பெருமான் உங்களை காவந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த அச்சா இருக்கிறது நீ.
சார், இப்போ Masimagam அப்படிங்கிறதுடைய சிறப்பு, அதுலயும் குறிப்பா ஏன் முருகப்பெருமானுக்கு மட்டும் அதிகமா இதுல முக்கியத்துவம் தரப்படுது, அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாசத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் சந்திர பகவான் முழு நிலவாக இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் அந்த மாதத்தை நம்ம கொண்டாடுவோம். சித்திரை மாசம்னு வச்சுக்கோங்க, சித்திரை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் முழு நிலவாக பயணம் பண்ணுவார். அதனால தான் சித்ரா பௌர்ணமி கொண்டாடுறோம். இப்படி எல்லா மாதங்களும் அதை வைத்து தான் நம்ம கொண்டாடப்படுது. அதே மாதிரி மாசி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் முழு நிலவாக மக நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். அதுதான் Masimagam. அதுல குரு பகவானும் சேர்ந்து பயணம் பண்ணார். குருச்சந்திர யோகத்துல பயணம் பண்ணா அது வந்து மகாமகம் அப்படின்னு 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்பகோணத்துல கொண்டாடுவாங்க. இது மகம். அப்ப இந்த மகம் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா அகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி உன்னுடைய புற வாழ்க்கையிலையும் அக வாழ்க்கையிலையும் ஒழுங்கா வாழ வைக்கக்கூடிய ஒரு திருநாள். அதை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. எல்லா சிவாலயங்களையும் ஆற்றோர உள்ள கோயில்களையும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. இதுல வந்து முருகர் எங்க இருந்து சம்பந்தப்படுறாருன்னா, அகவாழ்வில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கிறதுல முதல் இடத்தில் இருப்பது முருகப்பெருமான் தான். ஏன்னா முருகப்பெருமான் தான் ஆண்மகனுக்குள்ள பிறந்தவர். சிவபெருமான் நெற்றிகண்ணிலிருந்து பிறந்தவர். அதனால வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறக்காத ஒரு ஆண்மகனுக்கு மட்டும் பிறந்தவர் முருகப்பெருமான். அவர் உண்மையான ஆண்மகன் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி ஸ்வரூபமாக பிறந்தவர். ஜோதி அப்படியே ஜோதி வடிவமா வந்தாங்க, அப்படியே 6 குழந்தை ஆயிடுச்சு, அது வந்து 6 முகனும் ஆயிட்டாரு. அப்ப ஜோதி ஸ்வரூபமானவர் இறைவன் ஒளி ஒளி வடிவமாக இருக்கிறார். அதில் வந்து ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனாலதான் முருகப்பெருமானுக்கு அவ்வளவு பவர். அதுல அவரு கோவக்காரர். அதனாலதான் வந்து இந்த பெப்பர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, புரியுதா? அந்த கோவத்துக்கான விஷயங்கள்லாம் இருக்குது, மிளகா, பெப்பர்ஸ், இந்த இந்த காரமாக இருக்கக்கூடிய விஷயம்லாம் முருகப்பெருமானோட ஆளுமை. அதனால தான் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய்க்கு சொல்கிறோம். அந்த செவ்வாயோட ஆளுமை தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கிறார் இல்லையா, அந்த திருநாள் மாசிமக திருநாள். இது வந்து 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா Thiruchendur ல சிறப்பாக நடக்கும். அதில் 10 நாள் திருவிழாவிலையும் பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு அலங்காரங்கள்ல முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பூ, வெறும் வெள்ளை பூவா இருக்கும், வெள்ளை பட்டுடுத்தி வருவார். பூவும் வெள்ளை தான், சாமியும் வெள்ளையா இருப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து வெள்ளை சாத்துறதுன்னு சொல்றது, புரியுதுங்களா? அதே மாதிரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ மாலைகள் எல்லாம் ஒயிட்டா இருக்கும். அப்ப இந்த கடகராசிக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, ரிஷப ராசிக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த சந்திரன் ஆதிக்கமான ராசி இருக்காங்க இல்லையா, அம்மாவால் வளர்க்கப்படுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் போய் அங்கே Thiruchendur ல இருந்து அந்த முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் மேலே ஏறி வருவார். அந்த ஏறி வர்றதை பார்த்தா வாழ்க்கை ஏறுமுகமாக போகும். அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் நிற்கும். முருகப்பெருமான் வாழ்க்கையில வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் ஏற்றம் வருதோ அப்பதான் கூப்பிடுவார். அப்ப கூப்பிடும்போது நீங்க அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாழ்க்கை ஏறுமுகமா போகும். அப்ப வெள்ளை சாத்துறதை யார் பார்க்கணும்? கடகராசிக்காரர்கள், ரிஷபராசிக்காரர்கள், சந்திரன் ஆதிக்கமா உள்ளவர்கள், அதாவது தாயால் வளர்க்கப்படக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை சாத்துறதை பார்க்கணும். அதுக்கடுத்து சிகப்பை சாத்துறதுன்னு ஒன்று இருக்கும். சிகப்பு, அதாவது ட்ரெஸ்ஸு சிகப்பா இருக்கும் அவருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சண்முகர் ட்ரெஸ்ஸு சிகப்பாக இருக்கும். அதே மாதிரி அந்த பூக்கள்லாம் சிகப்பாக இருக்கும். சிகப்பு சாத்துறதுன்னு வெறும் சிகப்பாக வருவார். அப்போ வந்து அந்த அந்த மேட்டில் நின்று யாருக்கெல்லாம் அதிகாரம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ, யாருக்கெல்லாம் வந்து மேஷ ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், யாரெல்லாம் இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை கொடுத்தனத்துலேருந்து புது வீடு கட்டி போகணும்னு ஆசைப்படுறீங்களோ, யாரெல்லாம் வம்பு வழக்கு இடப்பிரச்சனை இருக்கு, சகோதர வழியில சண்டை இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க சிகப்பு சாத்துறது அந்த அந்த கோலத்துல பகவான் மேடேறி வருவார். அதாவது கோயில் வளாகத்துலேருந்து மேட்டில் ஏறி மேடேறி வர்ற அந்த அந்த இடத்துல நின்று தரிசனம் பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தோன்னா இடம், சகோதர வழி சண்டை, வீடு கட்டுறது, இப்படி எல்லா உயர்வான விஷயத்தையும் அள்ளி கொடுத்துருவார் முருகப்பெருமான். இது நான் பார்த்து அனுபவித்த உண்மை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பச்சை சாத்துறது ஒரு நாள் இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் Thiruchendur ஏ பச்சையாக தான் இருப்பார் பகவான். எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் பச்சை புடவை கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி ஆண்கள்லாம் வந்து பச்சை வேட்டி கட்டியிருப்பாங்க, வெள்ளை சட்டை போட்டிருப்பாங்க. எங்கே பாரு பச்சையாக இருக்கும். முருகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தான் சாத்துவாங்க. அந்த பூவும் பச்சையாக தான் இருக்கும். ஏன்னா பச்சை நாயகன், பசுமையின் நாயகன் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அதனால தான் டார்க் பச்சை வந்து அவருக்கு சொந்தமான கலர். அந்த பச்சை சாத்தி வருவார்ல, அது வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அந்த பச்சை சாத்துறது யாரெல்லாம் பச்சைங்க கையெழுத்துல போடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் ஊர் தலைவர் ஆயிடுவார். அவர் பச்சைங்களை கையெழுத்து போடுவார்.
அது மாதிரி ஒரு கொஞ்சம் நார்மலாக படிச்சிருப்போம், ஒரு எக்ஸாமினேஷன் எழுதுவாங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுவாங்க, தாலுகா தாசில்தார் ஆயிடுவார். பச்சை இங்கில நீ கையெழுத்து போடணும்னு ஆசையா? அரசாங்க வேலையில சிறப்பாக வாழணும்னு ஆசையா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் உன்னுடைய ஆளுமையை காட்டணும்னு ஆசையா? காவல்துறையில வேலை வேணும்னு ஆசையா? பச்சை சாத்திர முருகனை போய் பாருங்க, உங்க வாழ்க்கை ஏறுமுகமா போயிடும். உங்களுக்கு அந்த வேலையை கொடுத்தே தீர்வார். இந்த வருஷம் கொடுக்கலையா அடுத்த வருஷம் போங்க. தொடர்ச்சியா பச்சை சாத்துறதை உங்களுக்கு தரிசனம் பண்ணீங்கன்னா கிடைக்காமல் விடவே விடாது. அரசு பணி, அதிகார பணி, ஆளுமையான பணி கிடைச்சே தீரும். பச்சை எங்களை நீங்க சைன் பண்ணியே தீர்வீங்க. அதுக்கான உங்களுக்கு அந்த திறமையே இல்லைனாலும் கொடுத்துருவார். திறமையே இல்லைனா திறமையை வளர்க்க வச்சு அந்த அறிவை கொடுத்து கரெக்டாக கொடுத்துருவாரு. அந்த பச்சை சாத்திர அன்னைக்கு அவ்வளோ ஒரு அபிஷேகம் நடக்கும். பார்த்தீங்கன்னா குண்டாங்குண்டானா அவ்வளோ எங்கே இருந்தால் போடுவாங்கன்னு தெரியல. ஒரு முறை நான் பார்த்து என் உடம்பெல்லாம் அவ்வளோ அந்த அபிஷேக மூலிகை பொருள் எல்லாமே அப்படி ஆயிட்டேன் நான். அந்த அளவுக்கு பக்கத்தில் நின்று பார்க்கிற பாக்கியத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுற போகவே முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. அந்த உங்களுக்கு அந்த யோகம் இருக்கும்போது தான் அவர் கூப்பிடுவார். ஏன்னா முருகப்பெருமான் கொடுக்கணும்னு நினைச்சிட்டா அவர் என்னன்னா 6 முகம், 12 கண்கள், 12 கைகள் அள்ளி கொடுத்துருவார். அதே சமயத்தில் கெடுக்குன்னு நினைச்சிட்டா அப்படியே 12 கையாளி வாரி வலிச்சு ரோட்டில் போட்டுருவார். அந்த ரெண்டு வேலையும் பார்க்கிறவர் தான் முருகப்பெருமான். அதனால தான் நீங்கள் வேணா பாருங்க, முருகனை வணங்குறவங்க எல்லாருக்கும் அதிகமாக கோபமும் வரும், அதிகமாக பாசமும் இருக்கும். புரியுதுங்களா? அதனால தான் முருக பக்தர்கள் கோவப்படுவார்கள், அன்பானவர்கள், பாசமானவர்கள், கோபக்காரர்கள். இது வந்து முருகனுடைய இயல்பு. அதுக்கடுத்து தேர் நடக்கும். இந்த தேர் வந்து ஆவணி தேர் ஒரு தேர் இருக்கும். அதுக்கடுத்து வந்து மாசி தேர் இருக்கும். ஆவணி தேருங்கிறது உள்ளூர்லேயே அவங்க இழுக்கிற ஒரு தேராக இருக்கும் ஆவணியில் வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் அந்த மாசி தேர் ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதில் ஒரு அதிசயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். நான் வந்து தீவிர முருக பக்தர். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உணவே இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தேர் இழுக்கிறேன். அங்கே 10 நாள் தங்கி இருந்து இந்த பச்சை சாத்துறது, வெள்ளை சாத்துறது, சிகப்பு சாத்துறது எல்லாமே நான் பார்க்குறேன். பார்த்துட்டு தேர் இழுக்கிறேன். தேர் இழுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவும் பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது முருகா, நான் இழுக்கு எல்லாமே முடிச்சுட்டு தான் நான் குடிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு இழுக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர் இழுத்து ஊர் சுற்றி வரும். அந்த பெரிய ஊர் சுற்றி வரும். சிவன் கோயிலேருந்து இழுக்கும். அப்போ இழுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொடுப்பாங்க. இந்த தானம் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க வந்து கப்பில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி பாட்டில் கொண்டாந்து கொடுப்பாங்க. அது மாதிரிலாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்புறம் நிறைய பேர் வாங்கி குடிக்கிறாங்க. நீங்களும் குடிங்க குடிங்க. இல்லை வேணாம், நான் முருகனுக்காக வேணாம் வேணான்ற. எங்க தண்ணி தானே, இதுவும் தண்ணி தானே, ஜூஸ் தானே, நீங்கள் குடிங்க அப்படின்னு. இல்லைங்க பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி முருகா முருகான்னு அரோகர கோஷம் போட்டு அரோகர அரோகரன்னு காத்திட்டு இழுக்கிறோம். இழுத்தி முடிச்சு கரெக்டாக நிலையில வந்து நிற்கிறோங்க. நிலையில வந்து நின்னா எங்க இருந்து தான் ஒரு கை வந்ததுனே தெரியலங்க. இவ்வளோ பெரிய அந்த நம்ம ஹோட்டல்லாம் ஒரு இது ஜக்கு வச்சிருப்பாங்கல்ல, அந்த ஜக்கு நிறைய பானகம் எடுத்துட்டு வந்து கரெக்டாக அந்த ஆளை நான் பார்க்கவே இல்லை. அவர் யார் கொண்டாந்து கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. அவர் வந்து இவ்வளோ பெரிய அந்த ஜக்கு ஃபுல்லாக பானகம் கரைச்சி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு.
கொடுத்த உடனே நான் பாட்டு வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் கொடுக்குற பக்கத்தில் வந்து உண்மையாலுமே நீங்கள் பெரிய முருக பக்தர் தாங்க, ஏன்னா நீங்கள் குடிக்க மாட்டேன்னு வைராக்கியமாக இருந்து பசியோடு இழுத்தீங்க, உங்களுக்கு முருகன் பானகமே கொடுத்தார். அதுதான் அந்த அதிசயத்தை நிகழ்த்துபவர் முருகப்பெருமான். வாய்ப்பு இருக்கிறவர்கள் உங்களுக்கு இந்த மாசி மக திருவிழாங்கிறது முருகன் கடாட்சம் முழுமையாக கிடைத்து அகவாழ்வில் இருக்கக்கூடிய அழுக்கையெல்லாம் நீக்கி புற வாழ்வில் உங்களை உயர்த்துவதற்காக முருகன் காட்சி கொடுக்கக்கூடிய திருநாள்.
காவடி எடுக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது எதுக்காக அது வரப்பட்டுச்சு, இதனால இந்த சமயத்துல அதிகமா எடுக்கிறாங்க?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவடி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் மாரியம்மன் காளியம்மன் இவங்களுக்கு தான் அந்த காவடி எடுக்கிறது. அதுலேயும் முக்கியமாக முருகப்பெருமான் தான் காவடி நாயகனா ஒரு முருகப்பெருமான் தான். ஏன்னா அந்த காவடி ஆட்டத்தை ரொம்ப ரசிப்பார் அவர். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்காக ஒருத்தர் வந்து உங்களுடைய ஸ்கூல் பேக்கை ஒருத்தர் தூக்கிட்டு வந்தால் உங்களுக்கு அவர் மேலே பாசம் வருமா வராது? உங்களுக்காக ஒரு கஷ்டத்தை இறைவன் என்ன நினைக்கிறாருன்னா, ஒருத்தனை அப்படிலாம் உடலை வருத்திட்டு போக சொல்றாரான்னு கேட்கறாங்க. ஊன் வருத்த கூலி தருவன். உங்களுக்காக ஒருத்தர் கஷ்டப்பட்டா அவர் மேல ஒரு இரக்கம் வருமா வராது? அதே மாதிரிதான் இறைவனுக்காக கஷ்டப்பட்டு போகும்போது அவர் இரக்கப்பட்டு நம்ம பாவமே பண்ணியிருந்தாலும் நம்ம பாவத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நமக்குரிய முழு பலனை தந்துருவார். அதுக்காக தான் அப்படி கஷ்டப்பட்டு நடந்து போறது, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் காவடி எடுக்கிறது, இது எல்லாமே அதனுடைய கோட்பாடு தான். அது முக்கியமாக காவடி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவடியில் அந்த அச்சா இருக்கு இல்லையா, அச்சுங்கிறது உங்களுடைய ஒழுங்கு, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய முதுகு தண்டுவடம். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதில் ஒன்று இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதுகு தண்டுவடம், அந்த மேலே ஆர்ச்சுங்கிறது முருகப்பெருமான், அவரை நீங்கள் வணங்குற குணம், புரியுதுங்களா? அந்த முருகனுக்குள்ள நீங்க அடங்கியிருக்கீங்கன்ற தத்துவம் தான். இதுக்கு வேறு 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 தத்துவங்கள் இருந்தாலும் ஒரு உண்மையான தத்துவம் என்னன்னா, அந்த ஆர்ச்சா இருக்காரு பாருங்க, ஆர்ச்சா முருகப்பெருமான் உங்களை காவந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த அச்சா இருக்கிறது நீங்க, புரியுதுங்களா? அந்த அச்சா நீங்க இருக்கீங்க, ஆர்ச்சா அவர் இருக்காரு. அப்ப நீங்க அவருக்குள்ள அடங்கி இருக்கீங்க. அடங்கி இருக்கும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை அவர் முருகன் வந்து எப்ப வேணாலும் கொடுத்துருவார். நீங்க காவடி எடுக்கிற பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்லா வேலை கிடைச்சிரும். வேலை நாயகன் வெற்றி நாயகன் முருகப்பெருமான். அதனாலதான் காவடி எடுத்து ஆடுறது. இந்த காவடி எடுத்து ஆட்டம் ஆடுறாங்கல்ல, பச்சை வேட்டி கட்டுறாங்கல்ல, அவங்கெல்லாம் என்னைக்குமே அவங்க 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 அந்த ஏரியா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க சொந்த பந்தங்களாம் அவங்கள ஒரு ஆளுமையா இருப்பாங்க. அந்த ஆளுமை தருவது முருகப்பெருமான். செவ்வாயின்னா ஆளுமை, அப்ப அந்த ஆளுமை தருவது முருகப்பெருமான். இதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இப்ப செவ்வாய் காவடி எடுத்து ஆடுறாங்க, அவங்களுக்குள்ள சொத்து பிரச்சனை இருக்கு, தீர்த்துருவாரு. அதே மாதிரி சர்ப காவடி, பாம்பை வந்து காவடிக்குள்ளார வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு அதுக்குள்ளார பாம்பை வச்சு எடுத்துட்டு போவாங்க, சர்ப காவடி. அப்போ ஒருத்தருக்கு சர்பதோஷம் இருக்கு, கால சர்பதோஷம் இருக்கு, சர்பதோஷம் மொத்தம் 12. அந்த சர்பதோஷம் இருந்தால் அந்த சர்பதோஷத்தை நீக்கிறதுக்காக சர்ப காவடி எடுக்கிறேன்னு வேண்டிப்பாங்க. இப்ப செவ்வாய் ராகு ஒரு பொண்ணுக்கு இருக்குன்னு வச்சு, செவ்வாய் நீச்சமா போயிட்டாரு, அந்த வந்து அதோட ராகு வேற சேர்ந்திருக்காரு, சின்ன வயசுலேயே ஜாதகமும் பார்த்துட்டாங்க. அந்த பொண்ணு எதிர்காலத்தில் விதவையாவால் நம்ம ஜாதகத்துல இருக்கும். செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் நீச்சமாயி அதோட ராகு சேர்ந்துட்டாருன்னா கடகத்துல இருந்து அதோட சேர்ந்து குரு பார்வையோ நல்ல கிரக பார்வை இல்லாம போச்சுன்னா எதிர்காலத்தில் விதவையாவால், கல்யாணம் பண்ணோடனே புருஷன் இறந்துருவாரு, 5 வருஷமோ 10 அந்த கர்ம வினைக்கு தான் அந்த மாதிரி இறந்துருவாரு அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த அப்பா தான் பொண்ணுக்காக சர்ப காவடி எடுத்தால் அந்த தோஷமானது நீக்கப்படும். அப்ப விதவே இல்லாம நல்ல மாப்பிள்ளை கொண்டாந்து விட்டுருவாரு.
இவருக்கு பொருத்தமான மாப்பிள்ளை கொண்டாந்து விட்டுருவாரு. அப்போ வாழ்க்கை என்னைக்குமே வந்து சுமங்கலியாக வாழ முடியும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி இறந்து போவாங்கன்னு இருக்கும். அப்போ அந்த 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 ராகு வந்து அந்த மாதிரி ஒரு சேர்க்கை கொடுக்கும். அப்போ மனைவி நல்ல மனைவியாக கிடைக்கிற மாதிரி வந்துடும். அப்போ இந்த சர்பதோஷத்தை நீக்கிறதுக்காக சர்ப காவடி எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னா வேல் காவடின்னு எடுப்பாங்க. எனக்கு வந்து வேலை, நல்ல வேலை கிடைக்கணும், நல்லா படிச்சிருக்கேன், அறிவு இருக்குது, நல்லா சம்பாதிக்கிற திறன் இருக்குது, ஆனால் வந்து வாய்ப்பு கிடைக்கவே மாட்டேங்குது. அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பவர், வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பவர் தான் முருகப்பெருமான். அதனால் அந்த வாய்ப்பு வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேல் காவடி எடுக்கிறதுன்னு எடுப்பாங்க. இதே மாதிரி காவடியில் நிறைய வகைகள் இருக்குது. ஆனால் முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் மனமுருகி எந்த காவடி எடுத்தாலும் சிறப்பு. உங்களோட ஜனஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காவடி எடுக்கும்போது இந்த காவடி வந்து முருகப்பெருமானுடைய மிக முக்கியமான பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை நீங்கள் சரியாக செய்யும்போது முருகப்பெருமானோட கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.
ரொம்ப தெளிவான தகவல் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றிப்பா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அசோக் செல்வன் நடிப்பில் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.